கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல், பழமைக்கு பொதுமைக்கு நடக்கிற.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் விதிமுறை மீறல்களை மீறி பிரச்சாரம் செய்த அண்ணாமலை அவர்களை தட்டி கேட்ட 5 திமுக காரங்களை அடித்து விரட்டிருக்காங்க பாஜகவை சார்ந்த 200 பேர். கோயம்புத்தூர்ல இது மிகப்பெரிய செய்தியாக பரவி கொண்டிருக்கிறது. நேற்று இரவு 7:30 மணிக்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவாரம்பாளையம் அப்படிங்கிற பகுதிக்கு பாஜகவுடைய தலைவரும் கோவை நாடாளுமன்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளருமான அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர்றாங்கன்னு சொல்லி சாயந்தரம் 6 மணிலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 20 வாகனங்கள்ல இளைஞர்களை பல்வேறு தொகுதியிலிருந்து வடக்கன்ஸு, கோயம்புத்தூர்காரங்க எல்லாத்தையும் வெவ்வேறு தொகுதிகளில், அதாவது அந்த பகுதியில் இல்லாத வெவ்வேறு நபர்களை 20 டாடா ஏஸ் வண்டியிலிருந்து இறக்கியிருக்காங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் துண்டை போட்டு நிற்கிறாங்க. குழந்தைகளை தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது தேர்தல் விதி. ஆனா அதையும் மீறி குழந்தைகளும் இந்த தேர்தல் பரப்புரையில் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. 7:30 மணிக்கு அண்ணாமலை வரணும், 6 மணிலேருந்தே கூட்டம் கூடுகிறது. அந்த ஆவாரம்பாளையம் பேருந்து நிலையத்து பக்கத்துல தான் அண்ணாமலை வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய இடம். அதுல இருந்து சரியா 100 மீட்டர்ல தமிழ்நாடு அரசுனுடைய மதுபான கடை டாஸ்மாக் இருக்கிறது. டாஸ்மாக் நேற்று நிரம்பி வழிஞ்சிருக்கிறது. எல்லாரும் நிற போதை இருக்கான். டாஸ்மாக் மட்டும் இல்ல, இழுப்புகளை போட்டுட்டு இஷ்டத்துக்கு உட்கார்ந்துருக்காங்க அண்ணாமலை கும்பல், பாரதிய ஜனதா கட்சியுடைய கும்பல். 7:30 மணிக்கு அண்ணாமலை வரணும், வரல. அண்ணாமலை வர்றதுக்கு லேட்டான உடனே அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு கொதிநிலைக்கு போறாங்க. வருவாரா மாட்டாரா, பேசுவாரா மாட்டாரா அப்படின்னு கொதிநிலைக்கு போறாங்க. கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டிருக்கிறது. கூட்டம் வெளியூர்ல இருந்து வர வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில இரவு சரியாக 10:40க்கு அண்ணாமலை வந்திருக்காரு. தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைப்படி 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்கணும். அது வாகன பரப்புரையா இருந்தாலும் சரி, ஓட்டு கேட்டு போறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 10 மணிக்கு முடிக்கணும். 10:01 10:02 கூட பண்ணக்கூடாது. ஒரு கிரேஸ் டைம். ஒரு மேடையில் பேசிட்டு இருக்காங்க, 2 நிமிஷம் லேட்டா போயிடுச்சு அப்படின்னா கூட பரவாயில்லை, ஆனாலும் கூட அது தவறு தான். ஆனா முக்கால் மணி நேரம் தாமதமாக நான் சட்டத்தை மதிக்கிறேன், நான் வந்து யோக்கிய சிகாமணி, நான் வந்து நாட்டை நல்லது செய்ய வந்திருக்கிறேன், மாற்று அரசியலுக்காக வந்திருக்கிறேன், கலகமில்லா ஆட்சி, கவலையில்லா தமிழ்நாடு, திமுக வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கே சீர்கேட வைத்து விட்டது, லா அண்ட் ஆர்டர் தமிழ்நாட்டில் கெட்டுப்போய் இருக்கிறது என்று பேசுகிற அண்ணாமலை அவர்கள் காவல்துறையில பணி செய்து எல்லா விதிமுறைகளும் தெரிந்த அண்ணாமலை அவர்கள் 10:45க்கு முக்கால் மணி நேரம் தாமதமாக அந்த பரப்புரைக்கு வந்திருக்காரு. வரும்போது மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு வராரு. அண்ணாமலைக்கு பக்கத்தில் இருந்த பேச்சாளர் அண்ணன் அண்ணாமலை வந்து கொண்டிருக்கிறார், உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார், தாமரை சின்னத்திலே வாக்களிங்க என்று ஓட்டு கேட்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தேர்தல் விதிமுறை மீறல். அந்த இடத்துல காவல்துறையே இல்லை. அப்ப காவல்துறை என்ன, அதாவது காவல்துறைனா பெரிய போர்ஸ்லாம் இல்லை, ஒரு எஸ்ஐ, ஒரு ஏட்டு, ஒரு காவலர், 3 பேரும் ஒரே ஒரு வண்டி. அப்ப சொல்லியிருக்காங்க, அண்ணா இந்த இடத்துல ஓட்டு கேட்காதீங்க, முடிஞ்சிச்சுன்னான்னு சொல்லி காவல்துறை அண்ணாமலையை பார்த்து கெஞ்சுது. இதே மற்ற எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியை தவிர்த்து விட்டு மற்ற எந்த கட்சியா இருந்தாலும் உடனடியாக அங்க வந்து மைக் செட் ஆஃப் பண்ணுவாங்க, அந்த பரப்புரை நிற்க விட மாட்டாங்க, கூட்டத்தை தள்ளி விட சொல்லுவாங்க, வர்ற வாகனங்களை உடனடியாக போக சொல்லுவாங்க. ஆனா அண்ணாமலை கிட்ட காவல்துறை கெஞ்சி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலினா இல்ல அண்ணாமலையா? ஏன் இவ்வளவு பதட்டம், ஏன் இவ்வளவு பயம், ஏன் இவ்வளவு கெஞ்சி கூத்தாடுகிறது காவல்துறை? ஆனாலும் காவல்துறை ஒரு பக்கம் கெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா அண்ணாமலையோட டீம் என்ன பண்ணிருக்குன்னா, அண்ணாமலை வாகனத்தை அந்த இடத்துல இருந்து நகர்ந்த உடனே ஒரு தர்ணா போராட்டம் மாதிரி பண்ணிருக்காங்க. அந்த போக்குவரத்து நெரிசலை உருவாக்கி சாலையில உட்கார்ந்து அராஜகம், காவல்துறை அராஜகம் ஒழிக, காவல்துறையை வன்மையா கண்டிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல அண்ணாமலை, அதாவது இடந்து நகர்ந்து போங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்த 10:45க்கு கிட்டத்தட்ட 11 மணி தாண்டிருது. அப்ப கோரிக்கை வச்ச காவல்துறையை 2 பேரை கண்டிச்சு அங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க தர்ணா போறது ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அந்த பகுதியில் இருந்த திமுக கட்சிக்காரங்க ஒரு 5 பேர் சேர்ந்து காவல்துறை கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில் நீங்க அண்ணாமலை இந்த இடத்துல வருவதற்கு அனுமதி கொடுத்தீங்க? இந்த 10:45க்கு 11 மணிக்கு ஓட்டு கேட்டு போவதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது? இது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை களைய சொல்லுங்க, இது தேர்தல் விதிமுறை மீறல் என்று பேசிய ஒரே ஒரு காரணத்துக்காக, பொதுவா திமுகவும் பாஜகவும் கூட்டு சேர்ந்துக்குது, ஆனா கீழே இருக்கிற திமுக காரன் 4 பேர் ஏதோ அந்த 5 பேர் சேர்ந்து தங்களுடைய உரிமை குரலை எழுப்பியிருக்காங்க. திமுக இருக்கக்கூடிய ஒரு மாணவசம் உள்ள ஒரு ஆட்கள் போல இருக்கு, உரிமை குரலை எழுப்பியிருக்காங்க. அதற்கு 200 பேர் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த 5 பேரையும் அடிச்சு விரட்டிருக்காங்க. அடினா அடி, அந்த அடி மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக அந்த ஆவாரம்பாளையம் மாறி இருக்கிறது. காவல்துறை போய் தடுக்கிறாங்க, காவல்துறையோட எண்ணிக்கை இல்லை, தடுக்க முடியல. அதுக்கப்புறம் அங்க பெரிய சண்டை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில் கூடிய 4-5 பேர் சேர்ந்து தடுத்து அவங்க அடிக்க வந்து அடிச்சவன் அத்தனை பேரும் நிற போதையில, கஞ்சா போதையில இருந்த இளைஞர்கள், வெவ்வேறு பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இளைஞர்கள். அதாவது வட மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி எந்த மாதிரியான ஆட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் அங்க வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் அதிகாரத்தை தங்கள் வசம் பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு நேற்று கோயம்புத்தூர்ல இருந்த ஆவாரம்பாளையம் சம்பவம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய வசத்துக்கு போனால் என்னவாகும் என்பதற்கு ஒரு சின்ன சாம்பிள் தான். அதிகாரம் கையில் இல்லாத போதே இந்த ஆட்டம் ஆடுறாங்கன்னா அதிகாரம் கையில வந்தா எந்த ஆட்டம் ஆடுவாங்க? தேர்தல் விதிமுறை மீறல் நடந்திருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த இடத்துல வந்த திமுக கட்சிக்காரங்களை அடிச்சிருக்காங்க. அப்புறம் 2 மணி வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதையை போட்டு ஆவாரம்பாளையம் பகுதிகளை பைக்கில் வீலிங் பண்றது, அங்க உட்காந்துக்கிட்டு வந்து சரக்க போடுறது, கஞ்சாவை இழுக்கிறதுன்னு சொல்லி அந்த இடமே ஒரு ரணகலமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு காலையில இது சமூக வலைதளங்களை வேகமாக பரவுகிறது. இதை நேரடியாக அந்த இடத்துல நின்று திமுக காரங்க 5 பேர் தட்டி கேட்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் அங்கிருந்த வாக்கு கேட்டு வந்தவங்க அந்த பகுதியில அதை படம் பிடித்து சமூக வலைதளங்களை பதிவிட்டுறாங்க. இல்லைன்னா இது செய்தியாவே வெளியே வந்திருக்காது. இது எந்த ஊடகமும் பதிவு செய்யல, எந்த தொலைக்காட்சியும் பதிவு செய்யல, எந்த பத்திரிகையிலும் பதிவு செய்யல. நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் அதை படம் பிடித்து இப்படி அண்ணாமலையுடைய பிரச்சாரத்துல சட்ட விதிமீறல், தேர்தல் விதிமீறல் நடந்திருக்கிறது. கட்சிக்காரங்க 5 பேர், திமுக கட்சிக்காரங்க 5 பேர் அடிச்சது திமுக காரங்க எவனும் கண்டிக்கல.
அதற்கப்புறம் இன்றைக்கு காலையில சமூக வலைதளங்களை பரவன உடனே அங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் காவலர்கள் வந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்து 3 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னும் கைது செய்யப்படலை. அடிச்சது 200 பேர், அண்ணாமலை உட்பட அங்களுடைய பேச்சாளர் உட்பட அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். அண்ணாமலை செய்தது அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல், சட்டம் ஒழுங்குக்கு எதிராகவே செயல்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கை கெடுக்கணும். அண்ணாமலையோட ஒரே நோக்கம் என்ன? எப்படியாவது இந்த தேர்தலை கோயம்புத்தூர்ல இருந்து தள்ளி வைக்கணும், தன்னுடைய தோல்வியை தள்ளி வைக்கணும். தோல்வி பயம் கண்ணுக்கு முன்னாடி கண்ணாடி மாதிரி தெரியுது நம்ம அண்ணாமலைக்கு. என்னன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை அண்ணாமலைக்கு ஒத்துழைக்கல. முக்கியமான ஆட்கள் அண்ணாமலைக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்காங்க, அண்ணாமலைக்கு ஒத்துழைக்கல. இதை எல்லாவற்றையும் தாண்டி அண்ணாமலை தோல்வி, இந்த தேர்தல் நடந்துடக்கூடாது. இதுக்காக தான் அபிடவிட்டை தப்பா போட்டாரு, இதுக்காக தான் அபிடவிட்ல தப்பு தப்பா எழுதினாரு, என்னெல்லாம பண்ணி பார்க்கிறாரு. ஆனாலும் அவரை வந்து இந்த தேர்தலை நிப்பாட்ட வச்சு தோல்வியடைய வைக்கணும்னு சொல்லி ஒரு கும்பல் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கு. அவர் அதுட்டு இருந்து தப்பிச்சு எப்படியாவது தன் தோல்வியை தள்ளி வச்சிடணும், இப்போதைக்கு தோல்வி அடைஞ்சோம்னா கேவலப்பட்டுருவோம், அண்ணாமலை இந்த முறை தோல்வி அடைந்தால் நிச்சயமாக இருக்க மாட்டார்னு அண்ணாமலைக்கு தெரியும். பாஜக தலைவர் பதவியும் காலியாயிரும், இந்த பகுமானமா Z+ பாதுகாப்புல இருக்காருல்ல அதுவும் காலியாயிரும். கரூர் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஆடு மேய்ச்சிட்டு தான் உட்கார முடியும், இல்லைன்னா எங்கேயாட்டு உட்காந்து மாடு மேய்க்க தான் முடியும், வேற எதுவும் செய்ய முடியாது. அதனால அது கண்ணுக்கு முன்னாடி தெரிந்ததனால் இந்த தேர்தலை நிறுத்துவதற்கான எல்லா வேலைகளையும் அண்ணாமலை இறங்கியிருக்காரு அப்படிங்கிறத அப்பட்டமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எல்லாவற்றையும் மிக முக்கியமானது என்னன்னா, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அண்ணாமலையை வெளில வைக்கிறதுக்கு, அண்ணாமலை விரும்பலனா கூட அண்ணாமலை எப்படியாவது ஃபோர்ஸ்ஃபுல்லா வெளில வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. மறைமுகமாக டம்மி வேட்பாளர் போட்ட திமுக ஓட்டு கேட்டு போகவே இல்லை. ஓட்டு கேட்டு போகாம அண்ணாமலைக்கு ஓட்டை வாங்கி கொடுக்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமா பிஜேபி வேலை பார்க்கறது இல்லையோ, திமுக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. திமுக கட்சிக்காரங்க தான் எல்லா இடங்கள்லையும் மற்ற கட்சிக்காரனை இறங்கி அடிப்பாங்க. பொதுவாக நாம் தமிழர் கட்சி மேடைகளில் ஓட்டை பிரிச்சுட்டு வர்றது, அக்கா காளியம்மன் மேலே பாட்டில் தூக்கி எறியுது, தம்பி இடும்பாவனம் கார்த்தி பேசினா வந்து சண்டைக்கு வருவது, நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கு வந்து கலாட்டை செய்வது, குடித்து விட்டு மிரட்டுவது, பாட்டில் தூக்கி எறிவது, இந்த வேலையில் ஈடுபடுவாங்க. ஆனால் முதல் முறையாக தமிழ்நாட்டில் திமுக காரன் 5 பேர் அடி வாங்கியிருக்கிறான். திமுக காரன் வெக்கமே இல்லாமல் அடி வாங்கியிருக்கிறான். இது அப்பட்டம். அதாவது நமக்கு வந்து என்னதான் விமர்சனங்கள் திமுக மேல இருந்தாலும் கூட திமுகவுடைய கட்சிக்காரன் 5 பேரை தப்பை தட்டி கேட்டதுக்காக அவங்க உண்மையிலே அந்த இடத்துல திமுக காரங்களும் தப்பே கிடையாது. ஏன்னா தேர்தல் விதிமுறை மீறல், நீ 11 மணிக்கு வந்திருக்கிற, ஓட்டு கேட்கிற, இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிற, குழந்தைகளை வச்சு ஓட்டு கேட்டுட்டு இருக்க, பக்கத்துல இருக்க டாஸ்மாக்ல குடிச்சிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகிறது, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுது என்று கேட்டதற்காக அவங்க 5 பேரையும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. உண்மையிலே திமுக ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கும்னா எதுக்கு அண்ணாமலையை பார்த்து இவ்வளவு பயப்படுறீங்க? அண்ணாமலை பத்தி பயப்படுறீங்களா? இல்ல அண்ணாமலை சொல்லி அமலாக்கத்துறை வருமானத்துறை வந்துடும், மேல இருந்து ப்ரெஷர் வந்துரும் சொல்லி பயப்படுறீங்களா? பயந்து போய் தானே நீங்க இதே ஒரு சாதாரணமா பேசுனா தனிப்படை அமைத்து கைது செய்கிற காவல்துறை, மீம் போட்டா பாம்பு போட்ட மாதிரி வருகிற காவல்துறை, ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டா அதிரடியாக தனிப்படை போட்டு தேடுகிற காவல்துறை, சிசிடிவி அந்த இடத்துல இருக்கிறது, அங்க அடிச்ச ஃபுட்டேஜ் கிடைத்திருக்கிறது, எல்லாம் கிடைத்தும் கூட யாரையும் இதுவரைக்கும் கைது செய்யல. சமூக வலைதளங்கள்ல காணொலி பரவிய பிறகுதான் வழக்கும் ஒரு 3 செக்ஷன்ல போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கொலை முயற்சி நடந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்க பார்த்திருக்காங்க, கலவரத்தை தூண்ட பார்த்திருக்காங்க. அப்போ இதுவரைக்கும் திமுக அபிஷியலா இதுக்கு எந்த கண்டனமும் தெரிவிக்கல. ஒரு பக்கம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை சட்டவிரோதமாக செயல்படுறாரு, சமூக பதட்டத்தை உருவாக்குறாரு, கலவரத்தை தூண்ட பார்க்கிறாரு அப்படின்னா, நாகப்பட்டினத்துல பாஜகவுடைய வேட்பாளர் ரமேஷ் என்பவரை வரவேற்பதற்காக பட்டாசு வச்சிருக்காங்க. அந்த பட்டாசு வெடிச்சு நாகப்பட்டினத்துடைய 2 குடிசை வீடுகள் எரிஞ்சு தரமட்டமா போயிடுச்சு. அவருடைய ஒரு அடிப்படை வாழ்வாதாரமே ஒரு மனிதனுக்கு வீடு தான். அந்த வீடையும் வந்து ஓலை குடிசைகளை வைந்து வச்சிருந்தா அந்த இடத்துல பட்டாசு போட்டு ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? ஒரு குறைந்தபட்ச அறிவு வேண்டாமா? இந்த இடத்துல பட்டாசு வச்சா பக்கத்துல குடிசை வீட்டுக்கு தீப்பிடிச்சிருமே அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம மூளையை கரட்டி வீட்டுல வச்சுட்டு தான் வருவீங்களா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது? அப்படி நீங்கள் பட்டாசு வைத்து கொண்டாடுற வரைக்கும், பட்டாசு வைத்து அவரை வரவேற்கிற அளவுக்கு அவர் என்னத்தை புடுங்கி தள்ளிட்டாரு? அவர் யார்? அவரு தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் பரப்புரையில மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும் போது நாங்கள் நல்லது பண்ணியிருக்கிறோம்னு வாக்கு கேட்க போறீங்க. மக்கள் நல்லவராக இருந்தால் வரவேற்க போறாங்க, ஆரத்தி எடுக்க போறாங்க, மாலைகள் தூவ போறாங்க, மக்கள் வரவேற்கணும். நீங்களே பட்டாசு போட்டு ஒரு பதட்டத்தை உருவாக்கி, பட்டாசு போடுவதால் எத்தனை எத்தனை ஆபத்துகள் இருக்கும் என்பது கூட அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த மூடர்கள் இந்த நாட்டில் என்ன மாற்றத்தை உருவாக்க போறாங்க? பட்டாசு போட்டால் நாய் பயப்படும், அங்க இருக்கக்கூடிய குருவிகள் பயப்படும், பக்கத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் பயப்படும், ஆடு மாடு பயப்படும், குழந்தைகள் பயப்படும், பெண்கள் பயப்படுவாங்க, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய குடிசைகள் வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும். எவ்வளவு பெரிய பாதிப்புகள், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், மாசு அதிகமாக கூடும், புகை கூடும், இதனால ஒட்டுமொத்தமான ஊரும் பாதிக்கப்படும், ஒரு நுரையீரல் தொற்று ஏற்படும், மூச்சுத்திணறல் ஏற்படும். இது எல்லாம் தெரியும். தெரிந்திருந்தும் கூட அவனுக்கு நீங்க வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மாற்று அரசியல்? இப்போ திமுக சால்வை போடுது, மாலை போடுது, காலில் விழுறான், சரக்கு வாங்கி கொடுக்குறான், கஞ்சா வாங்கி கொடுக்குறான், காசு கொடுக்குறான். அதே தானே பிஜேபி பண்ணுது. திமுகவுக்கு பிஜேபிக்கு என்ன மாற்று இருக்குது? திமுக என்னென்ன பண்ணுதோ அதை அப்படியே பிஜேபி பண்ணுது. இந்த இதுல இருந்து நாங்கள் இதுக்கு மாற்று. திமுக இது ஒரு கேவலமான அரசியலை பண்ணுகிறது. காலில் விழுற அரசியல், துண்டு போடுற அரசியல், மாலை போடுற அரசியல், பட்டாசு வைக்கிற அரசியல், இந்த ஆரத்தி எடுக்கிற அரசியல், இந்த அரசியல் நாங்கள் மாறுபடுறோம் என்று சொல்கிற பாரதிய ஜனதா கட்சி எதையுமே மாற்றம் இல்லையே, அதே தானே. காவி அங்க கருப்பு சிகப்பு, இங்க காவி பச்சை, என்ன மாற்றம் இருக்கிறது? அவன் இப்படிங்கிறான், நீ இப்படிங்கிற, அவ்வளவுதான். அவன் ஒண்ணும் இல்ல, உனக்கு பப்பர் பார்த்தான்றான், முடிச்சிட்டான், நீ ஒன்றும் தர முடியாதுங்கிற, அவ்வளவுதான். அவன் ஒரு 40 வருஷமா நாட்டை காலி பண்ணிருக்க, நீ ஒரு 40 வருஷமா நாட்டை காலி பண்ணிருக்கிற. அங்க மோடி, இங்க உதயநிதி, இங்க ஸ்டாலின். அங்க அவர் பேசினா கைது பண்ணுவார், இங்க இவர் பேசினா கைது பண்ணுவார். அங்கேயும் கருத்து சுதந்திரம் கிடையாது, இங்கேயும் கருத்து சுதந்திரம் கிடையாது. அங்கேயும் கலவரம், இங்கேயும் கலவரம். அங்கேயும் பணத்துக்கு காசு கொடுக்குறான், இங்கேயும் பணத்துக்கு காசு கொடுக்குறான். அங்கேயும் சரக்கு வாங்கி கொடுக்குறான், இங்கேயும் சரக்கு வாங்கி கொடுக்குறான். என்ன வித்தியாசம், என்ன மாற்று? அண்ணாமலை தன்னை நேர்மையாளராக கட்டமைக்கிறாரு, தன்னை படித்தவராக கட்டமைக்கிறாரு, மாற்று அரசியல் என்று கட்டமைக்கிறாரு. ஆனால் கட்டமைப்பதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் இல்லையே, எந்த அடிப்படை மாற்றமும் இல்லையே. இப்போ நாம் தமிழர் கட்சினா நாங்கள் பட்டாசு வெடிக்க மாட்டோம், மாலை போட மாட்டோம், சால்வை வாங்க மாட்டோம், நாங்கள் ஆரத்தி கூட அன்பின் மிகுதியால் மக்கள் எடுத்தால் வரக்கூடிய திட்டமிட்டு ஒரு 200 பேரை நிப்பாட்டி ஆரத்தி எடுக்கிறது, இந்த மாதிரியான இந்த திமுக திராவிட கட்சிகள் செய்கிற எந்த கூத்தையும் செய்யல. அதுபோல மாற்று அண்ணாமலை முன்வைக்கிறாரா? பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கிறா? ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், ஓட்டுக்கு பணம் வாங்கவும் மாட்டோம் என்ற கோட்பாட்டை முன்வைக்குது. அண்ணாமலை எந்த இடத்துல அப்படி பேசியிருக்காரா? நாங்கள் வந்து பண அரசியலை ஒழிப்போம் என்று சொல்றாரு. பண அரசியலை ஒழிப்போம்னு சொல்ற அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் 4.5 கோடி பிடிக்கப்பட்டிருக்கிறத பத்தி எந்த கருத்தும் சொல்லல. பண அரசியலை ஒழிப்போம், ஜனவரி ஜூன் மாதம் 4ஆம் தேதி பண அரசியல் தோற்று போய் விட்டது என்கிற செய்தி உங்களுக்கு வரும்னு சொல்றீங்க கோயம்புத்தூர்ல. அதே அண்ணாமலைக்கு மணல் கும்பல், இந்த கனிம வள கொள்ளை கும்பல் பலாயிரம் கோடிகளை கோயம்புத்தூர்ல இறக்கி வேலை செய்துங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி அண்ணாமலையே நேற்று நடந்த கூட்டத்துக்கு பணம் கொடுத்துத்தான் ஆட்களை கூட்டு வந்திருக்காரு. நேற்று 11:30 மணிக்கு ஆவாரம்பாளையத்துல அண்ணாமலை போன பிறகு அங்க பணம் டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்டிருக்கிறது. பணத்தை வாங்கிட்டு அடிதடி நடந்திருக்கிறது. பக்கத்துல டாஸ்மாக்ல கும்பல் கூடி கூடி நின்றுக்கிறது. அப்போ கோட்டையும் கோழி பிரியாணியும் காசையும் கொடுத்து நீங்க கூட்டத்துக்கு கூப்பிடுறீங்க, அதைத்தானே திமுக பண்ணுது. அப்புறம் திமுக விமர்சிக்க, உங்களை திமுக விமர்சிக்க என்ன தகுதி இருக்கு? ஒரு பிள்ளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து ரோலக்ஸ்ன்னு பேர் வச்சிட்டாரு, இதுதான் தமிழ் வளர்ச்சியா என்று அண்ணாமலை கேட்கிறாரு. ரோலக்ஸ்ங்கிறது விக்ரம் படத்துடைய போதைப்பொருள் விற்பனுடைய கதாபாத்திரம்ன்றீங்க. சரி, அந்த பிள்ளைக்கு ரோலக்ஸ்ன்னு பேர் வச்சுதான் அதுக்கு அவருக்கு அவ்வளவுதான் அறிவு, அவருக்கு அவ்வளவுதான் தமிழ் பற்று. அவர் தன்னுடைய நிறுவனத்துக்கே ரெட் ஜியாந்துன்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்ல தலைவருடைய மகன். அஞ்சு பிக் எக்ஸ், மேகனா மூவிஸ், கிளவுட் 9 மூவிஸ், அவருடைய மனைவி வச்சுக்க ஸ்கூலுக்கு எஸ்ஏவி மெட்ரிகுலேஷனு, அவர் தங்கச்சி வச்சுக்க ஸ்கூலுக்கு சன்சைனு அப்படின்னு அவங்க தமிழ் தமிழர்னு பேசிட்டு ஆங்கிலத்தையும் பிற மொழியும் திணிப்பதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க தூய தமிழ்ல பேசுறீங்களா? இல்ல தமிழ் வளர்ச்சி குறித்து பேசுறீங்களா? இல்ல தமிழுக்காக ஏதாவது தொண்டாற்றுறீங்களா? நீங்கள் சொல்றீங்க அவன் ரோலக்ஸ்னு உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கிறாரு, நீங்கள் இந்தி திணிப்பை எதிர்ப்பது தமிழ் மொழி என்று பேசுவது பிஞ்சு போன செருப்புன்றீங்க. இந்தி திணிப்பிற்காக நடராசன் தாளமுத்து தொடங்கி 18 பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. கீழப்பழு சின்னசாமி, விராலிமலை சண்முகம் தொடங்கி 18 பேர் உயிர் தியாகம் செய்து பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் வாழ்க்கை இழந்து பலாயிரக்கணக்கான கவிஞர்கள் தமிழ் மொழி குறித்து பாடி பேசி வளர்த்து அதன் மூலமாக உருவாகிய இந்திய திணிப்புக்கு எதிரான தமிழ் மொழி போரை இவ்வளவு கேவலமாக கொச்சைப்படுத்துகிற நீங்கள் அவர் ரோலக்ஸ்னு பேர் வச்சாரு, ஓலக்ஸ்னு பேர் வச்சாருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழ்நாட்டில் ஓடுற தொடர்வண்டிகளில் கூட உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தமிழ்ல பேர் வைப்பதற்கு எந்த விதமான முன்மாதிரியும் செய்யலை. அந்தியோத்தியா, வந்தே பாரத், ஜன் சதாப்தி அப்படின்னு முழுக்க முழுக்க வட இந்திய பெயர்களையும் சமஸ்கிருத பெயர்களையும் இந்தி பெயர்களையும் தான் அந்த தொடர்வண்டிகளுக்கு கூட வைக்கிறாங்க. நீ அண்ணாமலை பெரிய தமிழ் பற்றாளராக இருந்தா ரோலக்ஸ் என்று பெயர் வைப்பதை கண்டிக்கிற அண்ணாமலை என் மாநிலத்தில் ஓடக்கூடிய என் மண் என் மக்கள்ன்றீங்கல்ல, என் மண் என் மக்கள் என் மொழிதானே அப்படின்னா அந்த மொழியில நீங்க பேர் வைக்கணும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க பேசிருக்கீங்களா? வட இந்தியாவில் எத்தனையோ திட்டங்கள், பிரதம மந்திரியோட திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டத்திற்கு ஒரு பெயர் தமிழ் பெயரை சூட்டி தமிழுக்கு நாங்கள் வந்து அழகுபடுத்துகிறோம், தமிழுக்கு பெருமை சேர்க்கிறோம் அப்படின்னு என்றைக்காவது நீங்க பேசிருக்கீங்களா? ஒரு திட்டமா சொல்லியிருக்கீங்களா? இப்போதைக்கு இந்த கடந்த 5 ஆண்டுகள்ல உலகத்திலே அதிகமான போராட்டங்கள், குறிப்பா வந்து வன்கொடுமை போராட்டங்கள், பாலியல் துன்பங்களுக்கு எதிரான போராட்டங்கள், மக்களுடைய போராட்டங்கள் அதிகமாக நடந்தது இந்தியாவில் தான். அதுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நம்பர் 1 ஆட்சின்றாங்க. இந்தியாவில் அதிகமான போராட்டங்கள் நடந்த நாடு என்பதுல இந்தியா முதன்மை நாடாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி முதன்மையா இருக்கிறது. வேற எதுலையும் நம்பர் 1 இல்ல, இதுல மட்டும்தான் நம்பர் 1. அதிகமான குற்ற சம்பவங்கள் நடக்கும் மாநிலம் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலம் என்று புள்ளி விவரம் சொல்லுது. அதிகமாக குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளர்கள் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் என்று ஆவணம் சொல்கிறது, தேர்தல் ஆணையம் சொல்கிறது. அப்படி குற்ற பின்னணி கொண்டவர்களை, குற்ற சம்பவம் நடக்கும் மாநிலங்களை ஆட்சி செய்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்வது மிக கேவலமான வாதம். இது எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சரியில்லை தான், தமிழ்நாடு மோசமான ஆட்சி நடக்கிறது தான், தமிழ்நாட்டில் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ தலை தூக்கிறது தான், கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது, போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுகிறது, பல்வேறு குற்றங்கள் நடைபெறுது, பல்வேறு போராட்டம் நடைபெறுது. ஆனால் அதை பேச தகுதி உங்களுக்கு இல்லை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.